பாட்டாளி மக்கள் கட்சியின் 37வது ஆண்டு தொடக்க விழாவையொட்டி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் வெடி வெடித்தும் பாமகவினர் கொண்டாடினர். கும்பகோணம் அருகே உள்ள பந்தநல்லூரில் உழவர் பேரியக்க தலைவர் கோ ஆலயமணி தலைமையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் 37ஆம் ஆண்டு தொடக்க விழா கொண்டாடப்பட்டது. இதில் பாமக மாநில துணைத் தலைவர் ஜோதிராஜ், மாவட்ட செயலாளர் மண்டபம் கலியமூர்த்தி, கொள்கை விளக்க அணி துணை செயலாளர் நாடா ராஜசேகர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வெடிவெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் கொண்டாடி மகிழ்ந்தனர். இதேபோல் கடலூர் தேவனாம்பட்டினம் பகுதியில் கிழக்கு மாவட்ட செயலாளர் சன் முத்துகிருஷ்ணன் தலைமையில் கொடியேற்றியும் இனிப்பு வழங்கியும் பாமக ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது. வழக்குரைஞர்கள் சமூக நீதி பேரவை பொருளாளர் தமிழரசன், இளைஞரணி செயலாளர் விஜயவர்மன் உள்ளிட்டோர் நிகழ்வில் பங்கேற்றனர்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் 37ஆம் ஆண்டு துவக்க விழாவினை முன்னிட்டு கடலூர் கிழக்கு மாவட்டத்தில் அனைத்து பகுதிகளிலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் கொடியும் வன்னியர் சங்கத்தின் கொடியையும் ஏற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போன்று மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து ஒன்றிய நகர பேரூர்களிலும் இன்றைக்கு 37வது ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
தமிழகம் முழுவதும் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சி தோழர்கள் இனிப்பு கொடுத்து கொடியேற்றி அன்னதானம் வழங்கி பல மக்களுக்கு உதவிகளை வழங்கி கொண்டாடி வருகிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு தஞ்சை வடக்கு மாவட்டத்தில் பல்வேறு இடங்களிலே இனிப்பு வழங்கி கொடியேற்றி இந்த நிகழ்ச்சியை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு திருப்பனந்தாள் அருகே உள்ள பந்தநல்லூரில் கடை வீதிகளிலே இனிப்புகளை வழங்கி இந்த நிகழ்ச்சியை கொண்டாடுகிறோம்.
இதேபோல் நெல்லை மாவட்டம் சுத்தமல்லி பகுதியில் மேற்கு மாவட்ட செயலாளர் முத்துசரவணன் தலைமையில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி பாட்டாளி மக்கள் கட்சியின் தொடக்க நாளை பாமகவினர் கொண்டாடினர். கரூர் மாவட்டம் தவிட்டுப்பாளையத்தில் மாவட்ட செயலாளர் சுரேஷ் தலைமையில் கட்சிக் கொடி ஏற்றப்பட்டு இனிப்பு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாநில செயற்குழு உறுப்பினர் அறிவழகன், மாவட்ட தலைவர் பிரபாகரன், வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் பசுபதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் 37வது ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு கரூர் மேற்கு மாவட்டம் நஞ்சைப்புகழூர் தவிட்டுப்பாளையத்தில் கொடியேற்று விழா நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. மக்களுக்கு இனிப்புகள் வழங்கி சிறப்பான முறையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் 37வது ஆண்டு துவக்க விழா கொண்டாடப்பட்டது.
பாட்டாளி மக்கள் கட்சியின் 36வது ஆண்டு முடிந்து 37வது ஆண்டு தொடங்கி இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பாட்டாளிகளுக்கு என்று தொடங்கப்பட்ட கட்சி. இதில் ஜாதி, மதம், இனம் எந்த வேறுபாடும் இல்லாமல் சமூக நீதிக்காக போராடுற ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. எங்கள் நெல்லை மேற்கு மாவட்டம் சார்பாக கட்சி தொண்டர்களுடன் பெண்கள், மகளிர் அணி அவங்கெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு வந்து நம்ம அந்த 37வது ஆண்டு தொடக்க விழாவை பெரும் சிறப்பாக சுத்தமல்லி நகரத்தில் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்.
இதனிடையே பாட்டாளி மக்கள் கட்சியின் 37ஆம் ஆண்டு தொடக்க நாளையொட்டி அரியலூரில் நகர செயலாளர் விஜய் தலைமையில் அம்பேத்கர் சிலைக்கு பாமகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது.
37வது ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு அரியலூர் நகரத்தில் இன்று அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. அரியலூர் நகர பாட்டாளி மக்கள் சார்பாக.